Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
America என்ற ஒரு நாட்டிடமிருந்து பதிலடி பெறும் நாடுகளே இவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது வரி விதிக்கப்பட்ட பல நாடுகளும் தனித்தனியாக அமெரிக்கா மீது வரி பதிலடிகளை அள்ளி வீசும் அபாயம் உள்ளது. இதனால் அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள தாக்கம் என்ன என இந்த செய்தியில் பார்க்கலாம். பல நாடுகளுக்கும் பதிலடி வரிகளை தீட்டிவிட்டு தனது மார் லெகோ கோல்ஃப் கோஸ்டில் விளையாட்டுப் போட்டிகளை காண சென்றுவிட்டார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். வெள்ளிக்கிழமை வரப்போகிறது என வீக்கெண்டை சுட்டிக்காட்டி வீசும் தென்றலில் பறக்கும் கோட் டையோடு ட்ரம்பின் புகைப்படத்தை வெள்ளை மாளிகையின் எக்ஸ் தளத்தில் போஸ்ட் ஒன்று போடப்பட்டு விமர்சனத்துக்குள்ளானது. அதில் இங்கு அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் சந்தையில் புயலே வீசி பல நிறுவன பங்குகளை கபளீகரம் செய்து கொண்டிருக்கும் போது ட்ரம்புக்கு மட்டும் தென்றலா என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். நம்மள முடிச்சு விட்டீங் போங்ங் என்ற பாணியில் ஓவர் நைட்டில் பிசினஸ் ரவுண்ட் டேபிளில் மீட்டிங்கை போட்டு கதறிக் கொண்டிருக்கின்றனர் பல முக்கிய அமெரிக்க நிறுவனங்களின் CEO-க்கள். அதில் Apple, Nike, Bank of America, Boeing, FedEx உள்ளிட்ட நிறுவனங்களின் முக்கிய தலைவர்கள் இடம்பெற்றதாகவும் அவர்கள் ட்ரம்பின் நடவடிக்கை தங்களுக்கு அதிக உற்பத்தி செலவுகளை ஏற்படுத்தும் என்றும் அச்சம் தெரிவித்துள்ளனராம். ஆப்பிள், நைக்கி நிறுவனங்கள் கடந்த 5 ஆண்டுகளில் இல்லாத அளவு பங்கு மதிப்பு சரிவை எதிர்கொண்டுள்ளதாக கூறியுள்ளன. நிசான் நிறுவனம் இன்ஃபினிட்டியின் உற்பத்தியை மெக்சிகோ ஆலையில் தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. அதற்கு பதிலாக ஜெனரல் மோட்டார் நிறுவனம் போன்றே அமெரிக்காவுக்குள்ளிருந்து செயல்படும் உற்பத்தி ஆலைகளில் ஷிப்ட் பணிகளை அதிகரித்துள்ளது. போயிங், ஏர்பஸ்களின் விமான என்ஜின் உள்ளிட்ட பல முக்கிய உதிரி பாகங்கள் அயல் நாடுகளிலேயே தயாராகும் நிலையில் அந்நிறுவனங்களின் பங்கு மதிப்பும் குறைந்துள்ளன. அமெரிக்க மக்களின் அன்றாட வாழ்வில் புழங்கக்கூடிய காஃபி, வாழைப்பழம், டாய்லெட் பேப்பர், பாமாயில் உள்ளிட்டவையும் விலை அதிகரிக்கும் என்பதால் அமெரிக்க மக்களும் இதனால் பாதிக்கப்படக்கூடும் என அந்நாட்டின் முக்கிய நுகர்வோர் சங்கங்கள் கருத்து தெரிவித்துள்ளன. ட்ரம்பின் இந்த பதிலடி வரி விதிப்புகளால் கிட்டத்தட்ட $1 டிரில்லியன் அளவிலான உலகளாவிய வர்த்தக பொருளாதார பாதிப்பு ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது ஸ்டாக்ஃபிளேஷன் என்ற பொருளாதார தேக்க நிலையை உருவாக்குவதாக கோல்ட்மேன் சாக்ஸ் தெரிவித்துள்ளது. அத்துடன் ட்ரம்பின் பதிலடி வரி விதிப்பு உருவான முறையும் சர்ச்சைக்கு உள்ளாகியுள்ளது. AI தொழில்நுட்பம் கொண்டே இந்த வரி வகுக்கப்பட்டிருப்பதாக த வேர்ஜ் செய்தி வெளியிட்டுள்ளது.
அதில் ChatGPT, Gemini, cloud மற்றும் குரோக் ஆகிய நிறுவனங்களின் AI தொழில்நுட்பத்திடம் அமெரிக்க வர்த்தக பொருளாதாரத்தை சீரமைப்பதற்கான எளிமையான வழி என்ன என கேள்வி கேட்டபோது கிட்டத்தட்ட அமெரிக்க அதிபர் அறிவித்துள்ள அதே மாதிரியான விளக்கத்தையும் வரிகளையும் பதிலாக காண்பிக்கின்றனவாம். எனவே இது நிபுணர்களை கொண்டு உருவாக்காமல் இணையத்தில் சுட்ட திட்டம் என கமெண்ட் செய்து வருகின்றனர். இதையடுத்து லிங்க்டின் நிறுவனத்தின் துணை நிறுவனர் அடிப்படை கணக்கு கூட தெரியாத டீமை கொண்டு இந்த வரி விதிப்புகளை மேற்கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். AI chip தயாரிப்புக்கு விலக்கு அளித்த போதும் கூட Nvidia, Microsoft, Google ஆகிய நிறுவனங்களின் பங்குகள் மதிப்பும் குறைந்துள்ளன. இதனிடையே அண்டார்டிகா அருகில் ஆட்களே வசிக்காத குட்டி தீவான நார்ஃபோர்க்கிற்கு கூட ட்ரம்ப் வரி விதித்தது கேலிக்குரியதாகியிருக்கிறது. 10 ஆண்டுகளாக மனித காலடிப்படாத அந்த தீவில் பென்குயின்களா வரி எதிர்கொள்ளும் எனவும் சமூக வலைதளங்களில் விமர்சித்து வருகின்றனர். ட்ரம்பின் நடவடிக்கைகளால் அமெரிக்க பங்குச் சந்தைகளில் தற்காலிக தாக்கம் ஏற்பட்டாலும் உள்நாட்டில் உற்பத்தி அதிகரித்து அங்குள்ளவர்களுக்கு வேலைவாய்ப்பும் பொருளாதார நிலையும் மேம்படும் என கூறப்படுகிறது. அத்துடன் வரி விதிப்பு தொடர்பாக உலக நாடுகளோடு பேரம் பேச தயாராக இருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். எனவே இந்த நிலை மாறும் என அமெரிக்க CEO-க்களும் உலக வர்த்தக நிறுவனங்களும் நம்பிக்கையோடு காத்திருக்கின்றனர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.